பார்க்கணும். இந்த சாலை வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை இப்போ சாலை போட்டு ஒரு வருஷம் தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த ரோடு வந்து இவ்வளோ மோசமாயிருச்சு. இவ்வளோ பெரிய வாகனங்கள், கனரக வாகனங்களை ஏற்றிட்டு போகிறதுங்கிறது அவங்க முறைப்படி வந்து இதில் இவ்வளோ வெயிட்டு கொண்ட பொருட்கள்லாம் ஏற்றிட்டு போகலான்னு பர்மிஷன் வாங்கியிருக்காங்களா இல்லையாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அதே நேரத்தில் தரமான சாலை, இவ்வளோ பெரிய கனரக வாகனங்கள் ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கு தகுந்த சாலையை அவங்க அமைக்கணும். அப்போ நெடுஞ்சாலைத்துறை வந்து முறையான சாலை, தரமான சாலையை அமைக்கிறது இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் தகவல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ புழுதி வருது பாருங்கள், ரோடு எவ்வளோ குண்டு குழியுமா. இந்த சாலையில் வந்து நடுராத்திரியில் இருசக்கர வாகனங்களில் போகிறவங்களாம் நிறைய பேர் வந்து விழுந்து விபத்துக்குள்ளாயிருக்காங்க. இது பல கட்டமாக நம்ம செய்தி போட்டிருக்கோம். அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இனி வரும் காலகட்டங்களையாவது நெடுஞ்சாலைத்துறை கனரக வாகனங்கள் இந்த பகுதியில் ஏற்றிக்கிட்டு போகிற அளவுக்கு தரமான சாலைகளை அமைக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த மலையடிப்பட்டி மக்கள் வந்து பல கட்டங்களில் அரசு அதிகாரிகளுக்கு கவனம்.